கிறிஸ்து இயேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, நாம் இன்று மூவொரு கடவுள் பெருவிழாவை கொண்டாடுகின்றோம். இளைஞன் ஒருவன் சொந்தமாக தொழில் தொடங்க வேண்டும் என்று சொல்லி பல்வேறு நபர்களிடம் ஒரு நூறு ரூபாய் கடன் கேட்டு பார்த்தான். அவனுக்கு யாருமே கடன் கொடுக்கவில்லை. எல்லோரிடமும் கேட்டு தான் கேட்ட பணம் கிடைக்கவில்லை என்று விரக்தி அடைந்த அந்த இளைஞன் கடைசியில் கடவுளுக்கே ஒரு கடிதத்தை எழுதுவோமே என்று சொல்லி அவன் எழுதினான். அன்பான கடவுளே, நான் சொந்தமாக ஒரு தொழில் துவங்கலாம் என்று ஆசைப்படுகிறேன். எனக்கு போதிய பணமில்லை, யாரும் எனக்கு ஒரு நூறு ரூபாய் கூட தர முன்வரவில்லை, எனவே தாங்கள் எனக்கு உதவி செய்யவும் என்று சொல்லி அவனுடைய பெயரை கீழே போட்டான். அட்ரஸ் போடணும் இல்லையா, கடவுளுக்கு அட்ரஸ் போடணும். கடவுள்னு போட்டான், அது கீழே என்ன போடணும்னு தெரியல. கடவுள் எங்கே இருக்கிறார் அவனுக்கு போட தெரியல. அப்போ பார்த்தார், ஊரில் உள்ள எல்லா அட்ரஸும் யாருக்கு தெரியும்? போஸ்ட் மாஸ்டருக்கு தெரியும். அப்போ கேர் ஆஃப் போஸ்ட் மாஸ்டர் அப்படின்னு சொல்லி போட்டு விட்டான். போஸ்ட் மாஸ்டர் அந்த கடிதத்தை, அந்த போஸ்ட் கார்டை பார்க்குறாரு. பார்த்துட்டு ஏதோ ஒரு மனிதன் ஒரு நூறுரூபா கூட கடன் கிடைக்க கிடைக்காமல் ஒரு அனுதாபத்தில் எழுதியிருக்கிறான், சரி பாவம் என்று சொல்லி அந்த போஸ்ட் ஆஃபீஸ் வேலை செய்யக்கூடிய எல்லோரிடமும் சொல்லி அஞ்சு ரூபா பத்து ரூபா என்று அப்படி கலெக்ட் பண்ணி ஒரு தொண்ணூறு ரூபாய் சேர்த்து விட்டார். தொண்ணூறு ரூபாய் சேர்த்து அந்த இளைஞனுக்கு அதை அதை மணி ஆர்டர் பண்ணி அனுப்புகிறார். இவனுக்கு மணி ஆர்டர் வருகிறது, கடவுளிடமிருந்து தொண்ணூறு ரூபாய் வருகிறது. சந்தோஷமாக பெற்றுக்கொண்டான். மீண்டும் கடவுளுக்கு மீண்டும் ஒரு போஸ்ட் கார்டு போடுறான். கடவுள் care of post master, Chidambaram தெரு, அண்ணாமலை தெரு, சிதம்பரம் அப்படின்னு சொல்லி அனுப்பிடுறான். அதில் அவன் என்ன எழுதியிருக்கிறான்னா, கடவுளே, நீங்கள் அனுப்பிய உதவிக்கு நன்றி, ஆனால் இம் அடுத்த முறை பணம் அனுப்பும் பொழுது இந்த போஸ்ட் மாஸ்டர் வழியாக அனுப்பாதுங்க, அவர் நூறு ரூபாயில் பத்து ரூபாய் எடுத்துக்கிட்டு தொண்ணூறுரூவா தான் அனுப்பியிருக்கிறாருன்னு சொல்லி. கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, சில நேரங்களில் நாம் எவ்வளவுதான் நன்மை செய்தாலும் அது பிறருக்கு தெரிய போவதில்லை. சில நேரங்களில் சில உண்மைகளை நாம் எவ்வளவுதான் எடுத்துரைத்தாலும் மற்றவர்கள் புரிந்து கொள்ள முடிவதில்லை. அதற்கு ஒரு சிறந்த உதாரணம்தான் இன்று நாம் இன்று கொண்டாடக்கூடிய மூவொரு கடவுள் பெருவிழா. இந்த மூவொரு கடவுளின் பெருவிழாவை முன்னிட்டு மக்களுக்கு ஒரு குருவானவர் பங்கு தளத்தில் உள்ள ஒரு அறையில் வைத்து கொண்டு யார் யாருக்கெல்லாம் மூவொரு கடவுளின் பற்றிய சந்தேகம் இருக்கிறதோ வாருங்கள் என்று சொல்லி எல்லோரும் கூப்பிட்டு வச்சு ரொம்ப நேரம் பேசிட்டு இருந்திருக்கிறார். மூவொரு கடவுள் என்றால் என்ன, அந்த கோட்பாடு என்றால் என்ன என்று சொல்லி நிறைய நேரம் பேசிக்கிட்டே இருந்திருக்கிறார். ரொம்ப நேரம் பேசுகிற மாதிரி தான் அவருக்கு தெரியுது, ஐயோ ரொம்ப நேரம் ஆச்சுன்னு சொல்லி கடிகாரத்தை பார்க்குறாரு. ரொம்ப நேரம் ஆச்சுன்னு சொல்லி, மக்களே சாரி, நான் நேரம் போது தெரியாமலே ரொம்ப நேரம் மூவர் மூவர் கடவுளை பற்றி பேசிவிட்டேன், வருத்தப்படுகிறேன் என்று சொன்னாராம். அப்பொழுது ஒருவன் எந்திரிச்சு சொன்னாராம், ஃபாதர் நீங்கள் கடிகாரத்தை பார்க்காட்டோட பரவாயில்லை, பின்னாடி இருக்க காலண்டருமா பார்க்கல, நாள் கணக்காக பேசிட்டீங்களேன்னு சொல்லி. உங்களுக்கு புரியுதா? இந்த மூன்று கடவுளின் கான்செப்டை, இந்த விழாவை நாம் ஏற்றுக்கொள்ளாவிட்டால் விவிலியத்தில் பல இடங்களில் தந்தையை பற்றியும் மகனை பற்றியும் தூய ஆவியாரை பற்றியும் வரும். ஆனால் எந்த இடத்திலும் மூவொரு கடவுள் என்ற ஒரு சொல்லாடல் பயன்பட்டு இருக்காது. ஆனாலும் பல்வேறு செய்கிறார்கள். தூய மூவரை புரிந்து கொள்ள வேண்டும். அதுதான் மகன், அதில் இலைகள் தான். எனவே இந்த மூன்றும் சேர்ந்துதான் ஒரு செடி ஆகிறது. தனியாக இலையை பார்த்து செடி என்று யாரும் சொல்வதில்லை. தனியாக தண்டை பார்த்து செடி என்றும் யாரும் சொல்வதில்லை. தனியாக வேரை பார்த்து யாரும் செடி என்று சொல்வதில்லை. இந்த மூன்றும் சேர்ந்துதான் செடி. அதுபோல இந்த மூவரும் சேர்ந்துதான் கடவுள், மூவொரு கடவுள். இதை நம்முடைய நம்பிக்கை என்று சொல்லுகின்றார். இதுதான் தொடக்க நூலில் பார்க்கிறோம். அதிகாரம் ஒன்று வசனம் ரெண்டிலே கடவுள் உலகை படைப்பதற்கு முன்பாகவே தூய ஆவியார் அங்கே அசைவாடி கொண்டிருந்தார் என்று பார்க்கிறோம். அவ்வாறு படைத்த கடவுள் எல்லோரையும் படைத்துவிட்டு ஆறாம் நாள் சொல்லுகின்றார், நம் உருவிலும் எல்லாற்றையும் படைத்துவிட்டு நல்லதென கண்ட கடவுள் இனி நம் உருவிலும் சாயலும் கட மனிதரை உண்டாக்குவோம். நம் உருவில், அந்த நம் யார்? அது ஒரு கேள்வி. தொடக்க நூல் அதிகாரம் பதினொன்றை பார்த்தோம் என்றால் பாபோ பாபேல் கோபுரத்தை கட்டும் பொழுது இந்த மக்கள் வானளாவிய உயரமான கோபுரத்தை கட்டுகிறார்கள். எனவே மனிதனின் மமதை அது காட்டுகிறது. கடவுள் சொல்லுகின்றார், இந்த மனிதர்கள் இனி கீழ்ப்படிய மாட்டார்கள், வாருங்கள் நாம் போய் அவர்களின் மொழிகளை குழப்புவோம். அந்த வாருங்கள் நாம் போய், யார் அந்த நாம் வாருங்கள் என்று கடவுள் யாரை அழைக்கிறார்?
அப்போ தந்தை மகன் தூய ஆவியார் அந்த கான்செப்ட் அங்கே இருக்கிறது. விடுதலை தொடக்க நூல் அதிகாரம் பதினெட்டிலே ஆபிரகாம் வானத்தை அண்ணாந்து பார்த்த பொழுது கடவுளின் மூன்று மனிதர்கள் அங்கு நிற்பதை பார்க்கிறார் என்று பார்க்கிறோம். ஆக துவக்க நூலில் மாத்திரமே இவ்வளவு உதாரணங்கள் இருக்கிறது. புதிய ஏற்பாட்டில் யோவான் நற்செய்தியிலும் சரி, இயேசு கிறிஸ்துவின் விண்ணேற்றம் அடைந்த பின்பு விண்ணேற்றத்திற்கு முன்பாக அவர் சொல்லக்கூடிய வார்த்தையிலும் சரி, தந்தை மகன் தூய ஆவியாரின் பெயரால் நீங்கள் திருமுழுக்கு கொடுங்கள் என்றும், பவுலடியாரின் எல்லா மடல்களிலும் தந்தை மகன் தூய ஆவியை தூய ஆவியாரை குறித்து அவர் பேசுவதை நாம் பார்க்கிறோம். ஆக இந்த மூன்று சொல்லாடல்கள் தனித்தனியாக பல்வேறு இடங்களில் காணப்படுகிறது. எல்லாம் ஒன்றாக சேர்த்து சமைத்து திருச்சபை மூவொரு கடவுள் என்ற ஒரு கோட்பாட்டை நமக்கு கொடுத்து அதை விழாவாக கொண்டாட செய்கின்றது. அது நம்முடைய மறை உண்மை. கடவுள் ஒருவர்தான், ஆனால் மூன்று ஆட்களாக இருக்கிறார் என்பதை நாம் ஏற்றுக்கொள்கிறோம். ஏற்றுக்கொள்வதற்கான சூழல் நான் ஏற்கனவே சொல்ல செடி கதை தான். தாமஸ் அக்வினாஸ் சொல்லுகிறார், நாம் எவ்வளவுதான் அவர் இறையியலை பற்றி எழுதும்போது கடவுளின் அருளை பற்றி எழுதுவார், தூய ஆவியாரை பற்றி எழுதும் பொழுது அவர் சொல்லுகின்றார், இந்த மூவரு கடவுளை பற்றி அவர் எழுதும் பொழுது ஒரு கட்டத்தில் அவரால் எழுத முடியவில்லை. அவர் சொல்லுகிறார், கடவுளை நான் முழுமையாக புரிந்து கொண்டேன், புரிந்த கடவுளை என்னுடைய வார்த்தைகளில் எழுத முற்பட்டுள்ளேன். இனியும் நான் எழுவதாக இருந்தால், இனியும் நான் பேசுவதாக இருந்தால் அது என்னுடைய உளறல், அதை தாண்டி எதுவும் இருக்க முடியாது. தூய ஆவியார் மூவரு கடவுள், இதை பற்றி நான் சொல்லிவிட்டேன். இதற்கு மேல் நான் சொல்ல வேண்டும் என்றால் என் வாயிலிருந்து வரக்கூடிய உளறல், தேவையில்லாத கருத்துக்கள் தான் வருமே ஒழிய அதை பற்றி சரியான ஒரு புரிதலை மக்களுக்கு என்னால் கொடுக்க முடியாது என்று சொல்லி அவருடைய புத்தகத்தை எழுதா எழுத எழுதி முடிக்காமல் பேனாவை கீழே வைத்ததாக நாம் வரலாற்றிலே படிக்கிறோம். இன்னொரு இறையியலார் சொல்லுவார், கடவுளை முழுமையாக புரிந்து கொண்டான் புரிந்து கொண்டேன் அல்லது புரிந்து கொள்ள முயற்சிக்கிறேன் என்று ஒருவன் சொன்னால் அவன் வணங்குகின்ற நம்புகின்ற கடவுள் முட்டாள் என்று சொல்வார். ஆக எந்த ஒரு கடவுளையும் எந்த ஒரு மனிதனும் முழுமையாக புரிந்து கொள்ள முடியாது. நாமும் தூய ஆவியார், தந்தை மகன் தூய தூய ஆவியார் என்று சொல்லி மூவர் கடவுளின் கொண்டாடக்கூடிய இந்த நாளில் இந்த மூவர் கடவுளை முழுமையாக புரிந்து கொண்டு உங்களுக்கு நான் விளக்கம் கொடுக்கிறேன், நீங்கள் அதை புரிந்து கொள்ள வேண்டும் என்று நான் நினைத்தால் அது எவ்வளவு பெரிய முட்டாள்தனம் என்பதை இது சுட்டி காட்டுகிறது. எனவே இந்த நாளில் மூவர் கடவுளின் விழாவை கொண்டாடக்கூடிய இந்த நாளில் இரண்டே இரண்டு செய்திகள் தான். இந்த மூவர் கடவுள், ஒன்று தாழ்ச்சி. இந்த மூன்று பேரும் எவ்வளவு தாழ்ச்சியாக இருந்தார்கள் என்றால், இயேசு கிறிஸ்து இந்த மண்ணுலகிற்கு அனுப்பப்பட்ட பொழுது அவர் எவ்வளவு தாழ்ச்சியாக வந்தார். தான் பாடுகளை படப்போகிறேன் என்று சொல்லி தந்தையின் திருவுளத்தை நிறைவேற்ற வந்தார். அவர் நினைத்திருந்தால் நான் போகவில்லை, என்னை துன்புறுத்துவார்கள், தூய ஆவியாரை அனுப்புங்கள் என்று சொல்லியிருக்கலாம். அப்படி எந்த ஒரு சிக்கலும் அவர்களுக்குள்ளாக இல்லை. எனவே இந்த தாழ்ச்சி என்ற புண்ணியத்தை இந்த மூவரு கடவுளின் பெருவிழாவிலே நாம் புரிந்து கொள்ள வேண்டும். தாழ்ச்சி என்றால் தாழ்ந்து போவது, பணிந்து போவது மாத்திரமல்ல, அடுத்தவர்களை இகழாதிருத்தல்.
அடுத்தவர்களை உயர்த்தி பேசுதல். இந்த பண்பு யாருக்கு இருக்கிறதோ, சிலருக்கு நேர்மறையான எண்ணங்களே வராது, எதிர்மறையான எண்ணங்கள், எதிர்மறையான சிந்தனைகள் மாத்திரமே மனதில் வரும். மாறாக எவர் ஒருவர் அடுத்தவரின் சிறிய நல்ல காரியங்களை விட உயர்த்தி பேசுகிறாரோ அதுவும் தாழ்ச்சியின் ஒரு பரிமாணம்தான். தூய ஆவியாரை பார்க்கிறோம், கடவுளை இயேசுவை பார்க்கிறோம். இவரே அன்பார்ந்த மகன், இவரில் நான் பூரிப்படைகிறேன் என்று சொல்லி இயேசு கிறிஸ்து செய்த செயலை தந்தையாம் கடவுள் அங்கீகரிக்கிறார். அது இயேசுவுக்கு இன்னும் அதிகப்படியான ஆற்றலை கொடுக்கிறது, இன்னும் தந்தையின் திருவுளத்தை முழுமையாக நிறைவேற்ற வேண்டும் என்ற ஒரு உந்துதலை கொடுக்கிறது. இரண்டாவது விட்டு கொடுத்தல். இந்த மூன்று பேருக்குள்ள எந்த ஒரு சண்டையும் சச்சரவும் வரவில்லை. தந்தை அவருக்குரிய பணிகளை செய்கிறார், மகன் அவருக்குரிய பணிகளை செய்கிறார், தூய ஆவியார் அவருக்குரிய பணிகளை செய்கிறார். இரண்டு பேரும் சேர்ந்து நாங்கள் இனி இந்த திருச்சபை இயக்குவதே தூய ஆவியார்தான் என்று சொல்லி எல்லா பொறுப்பையும் அவரிடம் ஒப்படைத்திருக்கிறார்கள். நாமும் இயங்கிக் கொண்டே இருக்கிறோம். அவர்களுக்குள்ளாக எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. அதுபோல மனித வாழ்விலும் நாமும் இந்த நாளில் விட்டு கொடுத்தல் என்ற ஒரு பண்பை பெற்றுக்கொள்ள வேண்டும். நாம் பல்வேறு விளையாட்டுகளை நாம் பார்த்திருக்கிறோம். மெதுவாக சென்றால்தான் பரிசு கிடைக்கும் என்ற ஒரு விளையாட்டு உண்டு. என்ன விளையாட்டு? எல்லா விளையாட்டிலும் வேகமாக ஃபர்ஸ்ட் வந்தால் தான் ப்ரைஸ் உண்டு. ஒரே ஒரு விளையாட்டில் மட்டும்தான் மெதுவாக வந்தால் ப்ரைஸ் உண்டு. அது என்ன விளையாட்டு? Slow cycle race. மெதுவாக போனால் தான் பரிசு உண்டு இல்லையா? விட்டு கொடுத்து போனோம், அது ஒரு திறமை. விட்டு கொடுப்பதற்கு ஒரு திறமை வேண்டும். விட்டு கொடுக்கிறார்கள். இன்னொரு விளையாட்டில் பின்னாடி வந்தால் தான் பரிசு உண்டு, முன்னாடி போனால் பரிசு கிடைக்காது. அது எந்த விளையாட்டு? முன்னாடி போனால் பரிசு, பின்னாடி வந்தால் மாத்திரம் தான் பரிசு. அது ஒரு விளையாட்டு உண்டு. என்ன விளையாட்டு? கயிறு இழுத்தல், டக் ஆஃப் ஆர். கயிறு இழுத்தல்ல பின்னாடி போனால் தான் பரிசு. ஆக விட்டு கொடுத்தல், இது இது விட்டு கொடுத்தல் இல்லை என்றாலும் நான் உங்கள் புரிதலுக்காக சொல்கிறேன். எனவே கடவுள் தூய ஆவியார் இந்த மூ இந்த மூவரு கடவுளின் கான்செப்டை புரிந்து கொள்வதோ புரிய வைப்பது என்பதோ மடத்தனம். ஆனால் நம்முடைய அறிவு கண்கள், நம்முடைய ஞான கண்கள் அதை புரிந்து கொள்கிறது. ஏனென்றால் விவிலியத்தில் பல்வேறு இடங்களில் இதை பற்றிய சான்றுகள் நமக்கு அடுக்கடுக்காக அடுக்கடுக்காக சொல்லப்பட்டிருக்கின்றன. புதிய ஏற்பாட்டில் நிறைய இடங்களில் சொல்லப்பட்டிருக்கிறது. அவற்றையெல்லாம் ஒன்றாக சேர்த்துதான் நமக்கு இந்த மூவரு கடவுளின் விழாவை கொண்டாட திருச்சபை நமக்கு பணித்திருக்கிறது. எனவே கணவன் ஒரு குடும்பத்தை சார்ந்தவன், மனைவி இன்னொரு குடும்பத்தை சார்ந்தவர், மாமனார் மாமியார் வயசானவர்கள், எப்படி பிளவு வராமல் இருக்கும், எப்படி சண்டை சச்சரவு வராமல் இருக்கும் என்றெல்லாம் நாம் சொல்ல தேவையில்லை. ஓரளவு தான் சொல்ல முடியுமே தவிர அதையே காலம் பூராவும் சொல்லியிருக்க கொண்டு தேவையில்லை. ஏனென்றால் தந்தை, மகன், தூய ஆவியார் இந்த மூன்று பேரும் சேர்ந்து எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் இன்று வரை உலகை திருச்சபையை வழிநடத்தி கொண்டிருக்கின்றார்கள். எனவே இந்த ஒரு இறைத்தன்மையானது நமக்கு ஒரு மனித தன்மையில் இருக்கக்கூடிய நமக்கு ஒரு சவாலை கொடுக்கிறது. நான் எப்படி உலகை நாங்கள் வழிநடத்துகிறோமோ அதுபோல நீங்களும் உல உலகை எந்த ஒரு சண்டை சச்சரவு இல்லாமல் ஒற்றுமையாக இருந்து வழிநடத்த முடியும் என்ற ஒரு வெள்வெளிய சவாலை நமக்கு இந்த விழா தருகிறது. எனவே அந்த சவாலை ஏற்றுக்கொள்வோம்.
இயேசு கிறிஸ்து பாடுகள் பட்டார், துன்பப்பட்டார். தந்தையாம் மகன் அது தந்தையாம் கடவுள் அதை ரசித்திருப்பாரா? இல்லை. ஆனாலும் அது அவர் அந்த மீட்பு திட்டத்தில் அது ஒரு பங்கு, கடந்துதான் போக வேண்டும். அதுபோல சில நேரங்களில் சில இன்ப துன்பங்கள் வந்து சென்றாலும் அது அவரவர் வாழ்க்கையில் வரக்கூடிய ஒரு கட்டம், அது வந்துதான் ஆகும், இது கடந்துதான் செல்லும் என்பதையெல்லாம் நாம் உணர்ந்திருக்கிறோம். அதை நாம் ஏற்றுக்கொள்வோம், புரிந்து கொள்வோம். தூய ஆவியார், மூவொரு கடவுள், இவர் எப்படி இணைந்திருக்கிறார்களோ, சில காரியங்கள் நமக்கு கண்களுக்கு புலப்படாவிட்டாலும் நம்முடைய அறிவுக்கு எட்டாவிட்டாலும் விவிலியத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. கடவுளின் வார்த்தையை நம்புகிறோம், திருச்சபையின் போதனையை நம்புகிறோம் என்றால் சிலவற்றை நாம் ஏற்றுக்கொண்டுதான் ஆக வேண்டும். எனவே இந்த மூவொரு கடவுளின் திருநாளில் மூவொரு கடவுளின் பிரசன்னம், மூவரு கடவுளின் ஆழ்த்தன்மை நம்மில் இருக்கிறது. திருச்சபை வழிநடத்துகிறது. அவர்கள் மூன்று ஆட்களாக இருந்தாலும் ஒரே கடவுளாக இருக்கிறார் என்பதை நாம் நம்ப வேண்டும். ஏனென்றால் கடவுளின் முதல் கட்டளை, பத்து கட்டளை என்ன சொல்லுகிறது? உனக்கு கடவுளாகிய ஆண்டவர் நானே, என்னை தவிர உனக்கு வேறு கடவுள் இல்லாமல் போவதாக. ஒருவேளை இயேசுவை நாம் ஏ வேறு ஆளாக பார்த்தோமே என்றால் இந்த கட்டளைக்கு விரோதமாக ஒரு செல்ல செயலாகிவிடும். தூய ஆவியாரை மூன்றாவது ஒரு கடவுளாக தனியாக நாம் பார்த்தோமே என்றால் இந்த கட்டளைக்கு விரோதமாக போய்விடும். ஆக இந்த மூன்று பேரும் சேர்ந்துதான் ஒன்று. அதைத்தான் இயேசு கடவுள் சொல்லுகின்றார், எங்களை தவிர, அதைத்தான் என்னை தவிர உங்களுக்கு வேறு கடவுள் இல்லாமல் போவதாக. அதாவது நான் தான் மகன், மகன்தான் தூயாவி, தூயாவி தான் நான், எங்களிடமிருந்தான் தூயாவி என்று ஒரு முக்கோண பரிமாணத்தில் இருக்கக்கூடிய ஒரே கடவுளின் கோட்பாட்டை நாம் இன்று சிந்திக்கின்றோம். எனவே அந்த செயலை மனதில் வைத்துக்கொண்டு கிறிஸ்தவர்களாகிய நாம் மூவர் கடவுளின் கோட்பாட்டை நாம் புரிந்து கொள்வோம், ஏற்றுக்கொள்வோம். யாருக்கும் விளக்கம் சொல்ல வேண்டாம். விளக்கம் சொல்லி யாரும் யாருக்கும் இந்த கான்செப்டை புரிய வைக்க முடியாது. நம்முடைய நம்பிக்கை எப்படி நன் நற்கருணையில் இயேசு இருக்கிறார் என்பதை நாம் யாரிடம் விளக்கி சொல்ல முடியாமல் நாம் அனுபவிக்க முடியுமோ, அதுபோல தூய ஆவியாரின் கோட்பாட்டை நாம் அனுபவிக்க முடியும், நம்மளால் புரிந்து கொள்ள முடியும், ஏற்றுக்கொள்ள முடியும். அதை பிறருக்கு முழுமையாக நூற்றுக்கு நூறு விளக்கி சொல்ல முடியாது, விளக்கி சொல்லவும் தேவையில்லை. மாறாக அதை நம்புவோம். கடவுள் நம்மை ஆசீர்வதிப்பார். ஆமென். அனைவரும் எழுந்து நமது நம்பிக்கையை அறிக்கையிடுவோம்.